Friends, welcome to Rapid Fire channel. நாம் இப்போ இந்த வீடியோவில் லெவன்த்து தமிழில் எயித்து யூனிட்டுக்கான இலக்கணம் வந்து பார்க்கலாம். இதோட தலைப்பு மெய்ப்பு திருத்த குறியீடுகள். இதை நீங்கள் புக்கை வந்து இந்த பாடத்தை வந்து ஃபுல்லாக ரீட் பண்ணிக்கோங்க. நான் ஃபுல்லாக ரீட் பண்ணிட்டேன். முக்கியமான ஒன் மார்க்கை மட்டும் நான் நோட் பண்ணியிருக்கேன். அதை மட்டும் நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ரொம்பவே ஈஸியான ஒன்று, நம்ம புரிஞ்சு நம்ம ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இது நீங்கள் டைப் ரைட்டிங் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பாடத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். டைப் ரைட்டிங்கில் செகண்ட் பேப்பரில் நம்ம படிச்சிருப்போம். லெட்ரு எழுதுகிறப்ப, ஸ்டேட்மெண்ட்லாம் எழுதுகிறப்ப வந்து நமக்கு சொல்லியிருந்திருப்பாங்க, இந்த மாதிரி சிம்பிள் போட்டால் இந்த அர்த்தம் அப்படின்ற மாதிரி. இது வந்து எங்கே யூஸ் ஆகும் அப்படின்னா நம்ம வேலை வாய்ப்பில் இப்போ ஜேர்னலிஸ்டெல்லாம் ஆயிட்டோம் அப்படின்னா ஸ்பீடாக எழுதக்கூடிய நேரங்களில் இந்த மாதிரி சிம்பிள்ஸ் எல்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கும். அதை தான் நமக்கு பாடத்துலையும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இந்த பாடத்தை நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு, அச்சுப்படி திருத்த குறியீடுகளை அறிந்து பிழை திருத்தம் செய்யும் இப்பயிற்சியானது மாணவர்களின் வேலைவாய்ப்பிற்கு உதவும். அப்போ அச்சுப்படி திருத்த குறியீடுகள், அச்சுப்படி அச்சு எடுக்கிறப்ப இப்போ ஒரு நியூஸ் பேப்பர் வந்து எழுதி அதை பிரிண்ட் அவுட் பிரிண்ட் போட்டு தான் நமக்கு வந்து நியூஸ் பேப்பராக வருது. ஃபஸ்ட்டு எழுதியிருப்பாங்க, கரெக்ஷன் பண்ணியிருப்பாங்க, பிரிண்ட் எடுத்திருப்பாங்க, அதில் ஒரு கரெக்ஷன் இருக்கும். ஃபைனலாக தான் நமக்கு நியூஸ் பேப்பர் வருது. கரெக்ஷன் பண்ணுறப்ப ஃபுல்லாக வந்து உட்காந்து எழுதிட்டே இருக்க மாட்டாங்க. இந்த வார்த்தையை வந்து சேர்த்து எழுதுங்க, பிரித்து எழுதுங்க, இதை வந்து வேணாம், அந்த இடத்துல புள்ளி வராது, இந்த இடத்துல வந்து ஒரு மெய்யெழுத்து வரும் வராதுன்றதை மட்டும்தான் ஷார்ட்டாக வந்து ஒவ்வொரு சிம்பிள் வச்சு நமக்கு வந்து ஐடென்டிஃபை பண்ணுற மாதிரி தான் என்ன செஞ்சுருப்பாங்க, கரெக்ஷன் வந்து பண்ணியிருப்பாங்க. அதை தான் இங்கே சொல்லியிருக்காங்க. அச்சுப்படி, இந்த மாதிரி அச்சுப்படி திருத்தம் பண்ணுறப்ப அங்கே இருக்கக்கூடிய குறியீடுகளை அறிந்து பிழை திருத்தம் செய்யும் இந்த பயிற்சியானது மாணவர்களின் எங்கே உதவும், வேலை வாய்ப்பிற்கு உதவும். நெக்ஸ்ட் இந்த இதை ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. நூல்களையோ இதழ்களையோ வெளியிடும் போது பிழையின்றி அச்சிட வேண்டும். நம்ம ஏதாவது ஒரு புக்கு வந்து பப்ளிஷ் பண்ணுறோம் அல்லது ஒரு பேப்பரில் வந்து நம்ம இதழ்கள் வந்து வெளியிடுறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம தப்பு இல்லாமல் வெளியிடணும். அதில் எந்த மாதிரியெல்லாம் தப்பு வரும், எழுத்து பிழைகள் வரும், தொடர் பிழைகள் வரும், மயங்கொலி பிழைகள் வரும், ஒருமை பன்மை பிழைகள் வரும், நிறையா வந்து வரும். அதாவது படிக்கிற அந்த அர்த்தம் கூட மாறி போயிடும். சிலருக்கு வந்து படிக்கிறப்பே இவங்க என்ன சொல்ல வந்திருக்காங்கன்ற ஒரு குழப்பம் கூட வரும். அப்போ அச்சு போடுறதுக்கு முன்னாடியே நம்ம ஒரு புக்கை வந்து பப்ளிஷ் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம அச்சு எடுப்போம்ல, அப்போவே நம்ம என்ன செஞ்சிடணும் அப்படின்னா அதை வந்து நம்ம கரெக்ஷன் வந்து பண்ணிடணும். நெக்ஸ்ட் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா கரெக்டான குறியீடுகளை பயன்படுத்தி நம்ம என்ன செய்யணும், கரெக்ஷன் வந்து பண்ணணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு அச்சுப்படி திருத்துபவரின் பணிகள் வந்து கொடுத்துருக்காங்க. மூலப்படியில், அதாவது ஒரிஜினல் காப்பி அதில் அதில் இருக்க மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து பிரிண்ட் ஆயிருக்கான்னு பார்க்கணும். ஒரிஜினல் வந்து இருக்கும்ல, அதில் இருக்கிற மாதிரியே பிரிண்ட் ஆயிருக்கா, ஒவ்வொரு லைனுமே அதே மாதிரி அதே அர்த்தத்தில் பிரிண்ட் ஆயிருக்கா அப்படின்றத ஃபர்ஸ்ட் வந்து பார்க்கணும். நெக்ஸ்ட்டு அந்த இன்ஃபர்மேஷனோட உள்ளடக்கம், புள்ளி விவரங்கள், நம்பர்ஸு. இப்போ ஒரு பேர் ஒரு பத்து பேருக்கு வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அவார்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த எண்ணிக்கை வந்து கரெக்டாக இருக்கணும். பத்து பேர்னா பத்து பேர், ரெண்டு பேர்னா ரெண்டு பேர், அல்லது ரெண்டு பேர் வந்து இறந்துட்டாங்கன்னா ரெண்டு பேர் இறந்துட்டாங்க, அந்த எண்ணிக்கை வந்து எப்படி இருக்கணும், கரெக்டாக வந்து இருக்கணும். அப்போ நம்பர்ஸு, அதில் இருக்கக்கூடிய அட்டவணைகள் எல்லாமே ஒரிஜினலாக இருக்கிறதோட கரெக்டாக இருக்கா, ஃபஸ்ட்டு நம்ம பிரிண்ட் போடுறப்பயே ஒரிஜினலோட இதெல்லாம் ஃபஸ்ட்டு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணணும். நெக்ஸ்ட்டு புள்ளி விவரங்கள் மாறிடுச்சு அப்படின்னா அந்த நம்ம சொல்லக்கூடிய செய்தி வந்து எப்படி இருக்கும், முன்னுக்கு பின்னா இருக்கும், முரண்பாடுகளோட இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு இப்போ அச்சுப்படியை திருத்துறவங்க இருக்கிறாங்கல்ல, அந்த செய்தியோட கருவை வந்து மாற்றக்கூடாது. அதாவது அர்த்தம் வந்து மாறவே கூடாது. அர்த்தம் மாறிடுச்சு அப்படின்னா அது செய்தியே கிடையாது. அப்போ அர்த்தம் வந்து மாறக்கூடாது, உள்ளடக்கத்தை மாற்றவும் கூடாது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு இப்போ ஒருவேளை அச்சு நம்ம போட்டதில் வந்து இப்போ ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கோ அல்லது வேறு ஏதோ தவறுகள் இருந்துச்சு அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னா, இப்போ இந்த இந்த பேஜை பாருங்களேன், இந்த லெஃப்ட் சைடு வந்து மிஸ்டேக்ஸ் இருந்துச்சுன்னா அந்த லெஃப்ட் பக்கம் மார்க் பண்ணணும், ரைட் சைடு வந்து மிஸ்டேக்ஸ் இருந்துச்சுன்னா ரைட் சைடு வந்து மார்க் பண்ணணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த பக்கம் இருக்கக்கூடிய மிஸ்டேக்குக்கு இங்கிட்டு தூக்கி எழுதுறது, இந்த பக்கம் இருக்கக்கூடிய மிஸ்டேக்குக்கு ரைட் சைடு தூக்கி எழுதுறதுன்னு பண்ணக்கூடாது. ஒரு வரியில லெஃப்ட் சைடு வந்து தப்பு இருந்துச்சுன்னா லெஃப்ட் சைடு வந்து நம்ம என்ன செய்யணும், அதை வந்து மென்ஷன் பண்ணணும். இதே வலப்பக்கம் தவறு இருந்துச்சுன்னா, வலப்பக்கம் பிழை இருந்துச்சுன்னா வலது பக்கமாக திருத்தம் வந்து செய்யணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பிழைகளை ஓரம் வரை கோடிழுத்து காட்டும் பொழுது மேலும் கீழும் உள்ள வரிகள் பாதிக்கப்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இப்போ நம்ம அண்டர்லைன் பண்ணி படிக்கிறோம். இந்த மாதிரி படிக்கிறப்ப நம்ம வார்த்தைகளே நம்ம அடிச்சிடறோம். அதே மாதிரி என்ன சொல்றாங்க அப்படின்னா, தப்பை வந்து நம்ம கரெக்ஷன் பண்றப்ப இப்படி அடிக்கோடிட்டு காட்டுறப்ப மேல இருக்க வரியும் கீழே இருக்க வரியும் என்ன செய்யக்கூடாது, பாதிக்கப்படாம நம்ம வந்து தப்பை வந்து சுட்டி காட்டணும். நெக்ஸ்ட்டு ஒரு வரியில ஒண்ணுக்கு மேல பிழைகள் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம நல்லா தெளிவா கோடு போட்டு காட்டணும். ஒரே ஒரு பிழை இருந்துச்சுன்னா நம்ம அதை ரவுண்ட் பண்ணியோ அல்லது சின்ன அண்டர்லைன் பண்ணியோ நம்ம ஓரத்துல வந்து எழுதி காட்டணும்னு பார்த்தோம். ஒருவேளை அந்த வரியே தப்பா இருந்துச்சுன்னா நம்ம அண்டர்லைன் பண்ணி தெளிவா வந்து தப்பை வந்து காட்டணும். நெக்ஸ்ட்டு ஒரு சொல்லுல அதிகமான பிழைகள் இருக்கு. ஒரு சொல்லுல ஒரு இடத்துல பிழை இருந்தா பரவாயில்ல, ரெண்டு இடத்துல பிழை இருந்தா பரவாயில்ல, அந்த சொல்லே தப்பா இருந்துச்சு அப்படின்னா என்ன செய்யணும், அந்த சொல்லே வேணான்னு சொல்லி அந்த சொல்லை நீக்கிட்டு புதிய ஒரு வார்த்தையை புதுசா வந்து நம்ம டைப் பண்ணணும். புதிய ஒரு வார்த்தையை வந்து சரியான சொல்ல த சரியான பக்கத்துல வந்து நம்ம வந்து கொடுக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு இதே இது ஒரு நம்பர்ல வந்து தப்பு இருந்துச்சு அப்படின்னா அந்த நம்பரை வந்து நம்ம என்ன செய்யணும், அழைச்சிட்டு ஃபர்ஸ்ட் தான் எழுதணும், அல்லது அந்த இதை வந்து கட் பண்ணிட்டு புதுசாக வந்து நம்ம என்ன செய்யணும், டைப் பண்ணணும். நம்பர்ல வந்து தப்பு வந்து இருக்கவே கூடாது. நெக்ஸ்ட்டு அச்சுப்படியில் இருக்கும் வண்ணத்திற்கு மாறான வண்ணமுடைய மையால் திருத்துதல் வேண்டும். இப்போ நம்ம ஸ்கூல்ல எல்லாம் பென்சிலில் எழுதியிருப்போம், ப்ளூ இங்கில் எழுதியிருப்போம். ஆனால் டீச்சர் எதில் நம்ம கரெக்ட் பண்ணுறாங்க, ரெட் இங்கில். நம்ம எழுதுறதுல எப்போ நமக்கு வந்து தப்பு இருந்துச்சு அப்படின்னா வேற கலரில் வந்து நமக்கு கரெக்ட் பண்ணாதான் தெளிவாக வந்து தெரியும். அப்போ என்ன சொல்கிறாங்க, அச்சு எடுத்தது ஒரு கலராக இருந்துச்சுன்னா நம்ம கரெக்ஷன் பண்ணுறது வேற ஒரு கலரில் வந்து இருக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதுதான் அச்சுப்படி திருத்துபவர்களோட பணிகள். இந்த மாதிரி தான் என்ன செய்யணும், கரெக்ட் வந்து பண்ணணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க.
நெக்ஸ்ட் குறியீடுகள் இடுதல். அச்சுப்படியில் இருக்கும் பிழைகளை திருத்த உலக அளவில் பொதுவான திருத்த குறியீடுகள் இன்று சில உள்ளன. உலக அளவில் காமனாகவே ஒரு சில குறியீடுகள் இருக்கு. அதுதான் வந்து என்ன செய்யறோம் அப்படின்னா நம்மளும் ஃபாலோ பண்ணணும். ஃபர்ஸ்ட்டு இந்த அச்சுப்படி திருத்துபவர்கள் இருக்காங்களா, கரெக்ட் பண்ணக்கூடியவங்க முத வந்து அந்த குறியீடுகளை வந்து படிக்கணும். படித்ததுக்கு அப்புறம் தான் என்ன செய்யணும் அப்படின்னா இந்த கரெக்ஷனே பண்ணணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. திருத்த குறியீடுகளை அச்சுப்படி திருத்துவோர் முதலில் படித்தறிதல் வேண்டும். பிழை இருக்கும் இடத்தில் ஒரு சிறு கோட்டினால் குறித்து அந்த வரிக்கு நேராக பக்கத்தின் ஓரப்பகுதியில், அதாவது மார்ஜின் போட்டு எழுத சொல்லியிருப்பாங்களா நம்ம ஸ்கூல்ல எல்லாம், எதுக்காக? அப்போதான் மிஸ்டேக்கெல்லாம் இருந்துச்சுன்னா அந்த மார்ஜின்குள்ளையாவது நம்ம வந்து எழுத முடியும். அப்போ மார்ஜின்குள்ளே தான் என்ன செய்யணும், அந்த குறியீடுகளை வந்து திருத்தம் செய்கிறவங்க போடணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதே இது நிறைய தவறு இருந்துச்சு அப்படின்னா அதை நம்ம கோடு போட்டு காட்டணும். இப்போ நமக்கு எடுத்துக்காட்டு சொல்லியிருக்காங்க. பாரதியார் கேலி சித்திரத்தை விகட சித்திரம் என குறிப்பிட்டார். இப்போ பாருங்களேன், பாரதியார் கேலி சித்திரம், இதுல இருக்கக்கூடிய லா என்ன வரணும், இந்த லா வரணும். கேலி சித்திரத்தை விகட சித்திரம், சித்திரம் ரா வந்து இந்த ரா வரணும், நமக்கு பெரிய ரா போட்டிருக்காங்க. குறிப்பார் அப்படின்றதுக்கு இந்த ரா போட்டிருக்காங்க. அப்ப எப்படி கொடுத்துருக்காங்க, கேலி சித்திரம் அப்படின்ற ஒரு வார்த்தையில தப்பு, விகட சித்திரம் குறிப்பார், அது லி ரா ரி அப்படின்னு சொல்லி நமக்கு தனியா வந்து மென்ஷன் பண்ணி காமிச்சிருக்காங்க. இந்த மாதிரி தான் நம்ம என்ன செய்யணும், தவறுகளை நம்ம வந்து திருத்தணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் திருத்த குறியீடுகளின் பிரிவுகள். பிழைகள் உள்ள அச்சுப்படியை திருத்துவதற்கு கையாளப்படும் திருத்த குறியீடுகள் ஐந்து வகையாக பிரிக்கப்படுகின்றன. எத்தனை வகை? ஐந்து வகை. என்னென்ன அப்படின்னா பொதுவானவை ஜெனரல், நிறுத்த குறியீடுகள் தொடர்பானவை பங்க்சுவேஷன்ஸ், அந்த பங்க்சுவேஷன்லாம் வைப்போம்ல அது. நெக்ஸ்ட் இடைவெளி தர வேண்டியவை, ஸ்பேஸ் விட்டு எழுதணும். ஸ்பேஸ் இல்லை அப்படின்னாலுமே அர்த்தம் வந்து மாறிடும். நம்ம தமிழை பொறுத்த வரைக்கும் ஸ்பேஸ் இல்லைனாலுமே அர்த்தம் வந்து மாறிடும். இணைக்க வேண்டியவை அலைன்மெண்ட், இணைக்கக்கூடியது, எந்த இடத்துல சேர்த்து எழுதணுமோ அந்த இடத்துல சேர்த்து எழுதணும், எந்த இடத்துல பிரிச்சு எழுதணுமோ அந்த இடத்துல வந்து பிரிச்சு எழுதணும். நெக்ஸ்ட் எழுத்து வடிவம், டைப்பு ஃபாண்ட்டு, எந்த மாதிரி எழுத்து இருக்கணும், எந்த மாதிரி ஃபாண்ட் இருக்கணும், அதை தான் சொல்கிறாங்க. அப்போ திருத்தம் செய்யக்கூடியவங்க ஐந்து வகையாக வந்து என்ன செய்யணும் அப்படின்னா திருத்தங்களை வந்து மேற்கொள்ளணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதில் ஃபர்ஸ்ட் ஒன்று வந்து பொதுவானது டெலீட்டு, டெலீட்டு, அதுக்கப்புறம் இந்த ஆரோ மார்க் மேலே இருக்க மாதிரி சிம்பிள், அதுக்கப்புறம் வந்து என்ன நியூ பேராகிராஃப் வந்தால் எந்த மாதிரி அப்படின்னு மூணு இது கொடுத்துருக்காங்க. டிடி அப்படின்னா என்ன அப்படின்னா டெலீட் பண்ணுங்க, அச்சு அடிச்சிருக்கக்கூடிய அந்த சொல்லை வந்து என்ன செஞ்சிருங்க, டெலீட் பண்ணிருங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி சிம்பிள் போட்டால் என்ன அர்த்தம், புதுசாக நம்ம ஏதாவது வார்த்தைகள்லாம் ஒரு சென்டென்ஸ் எழுதுறப்ப ஏதாவது வார்த்தையோ எழுத்தையோ நம்ம விட்டுட்டா என்ன செய்வோம், இந்த மாதிரி சிம்பிள் போட்டு மேலே எழுதுவோம். அப்போ இந்த மாதிரி சிம்பிள் வந்தால் என்ன அர்த்தம் அப்படின்னா அந்த இடத்துல ஒரு சொல்லையோ ஒரு எழுத்தையோ சேர்க்க வேண்டிய நிலை இருக்குது அப்படின்றது அர்த்தம். இந்த மாதிரி ஓப்பன் ப்ராக்கெட் இருந்துச்சுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா நியூ பேராகிராஃப் அப்படின்னு சொல்லி அர்த்தம். இதுக்கான எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. பாரதி தம்மை போலவே பிறரையும் நேசிக்கும் பண்பாளவர் பண்பான பண்பாளர். பிறரையும் இந்த ரெண்டு இடத்துக்கு இடையில என்ன இருக்குன்னா ஸ்பேஸ் இருக்கு. அப்ப என்ன செஞ்சிருக்காங்க, அந்த ஸ்பேஸை வந்து டெலீட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
நெக்ஸ்ட் வந்து நிறுத்த குறியீடுகள். குறியீடு கமா, கொட்டேஷன், கொஸ்டின் மார்க்கு, ஆச்சரியக்குறி, முக்கார் புள்ளி, இதெல்லாம் எங்கெங்கே வைக்கணுமோ அங்கங்கே வைக்கிறது. இப்படி போட்டால் என்னது? கால் புள்ளி, கமா, இது அரை புள்ளி, முற்றுப்புள்ளி, வினாக்குறி, வியப்புக்குறி அல்லது விழிக்குறி, முக்கார் புள்ளி, இதெல்லாம் சேர்க்கணும். அதுக்கு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. சங்க காலத்தில் கற்பித்தல் பணியை மன்றம், சான்றோர் அவை, அரங்கூர் அவையம், சமணப்பள்ளி போன்ற அமைப்புகள் செய்துள்ளன. நமக்கு இந்த இடத்துல வந்து ஸ்பேஸ் வந்து ஒழுங்கா வந்து விடலை. சங்க காலத்தில் கற்பித்தல் பணியை மன்றம், இந்த இடத்துல ஒரு கமா போடணும். சான்றோர் அவை, இங்கே ஒரு கமா, அரங்கூர் அவயம், சமணப்பள்ளி போன்ற அமைப்புகள் செய்துள்ளன. அதுதான் அந்த இடத்துல நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, இந்தந்த இடங்கள்ல, அதாவது இந்த கோடு போட்ட இடத்துல என்ன செய்யணும், இந்த கமா வந்து போடணும். இந்த கோடு போட்ட இடத்துல இந்த கமா வந்து போடணும். இந்த கோடு போட்ட இடத்துல இந்த கமா வந்து போடணும் நமக்கு மென்ஷன் பண்ணி காமிச்சிருக்காங்க. மூணாவது வந்து என்ன அப்படின்னா இடைவெளி தர வேண்டியவை. சொற்களுக்கு இடையில எந்த இடத்துல கேப் விடணுமோ அந்த இடத்துல வந்து கேப் விடணும். அப்படி இல்லை அப்படின்னா அர்த்தம் வந்து மாறிடும். இந்த மாதிரி சிம்பிள் போட்டாங்கன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா புதுசாக ஏதாவது சொற்களையோ அல்லது எழுத்துக்களையோ சேர்க்கணும், இடைவெளி விடக்கூடாது. ரெண்டையும் வந்து என்னது சேர்த்து என்ன செய்யணும், இடைவெளி விடாமல் எழுதணும். இதே இது இந்த ஹேஷ் சிம்பிள் போட்டாங்க அப்படின்னா ஒவ்வொரு பேராகிராஃபுக்கும் இடையில வந்து என்ன செய்யணும், இடைவெளி விடணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த சிம்பிள் போட்டால் சொற்களையோ எழுத்துக்களையோ சேர்த்து இடைவெளி விடக்கூடாது, இடைவெளி விட வேண்டாம். இதே இது இந்த சிம்பிள் போட்டாங்கன்னா இடைவெளி விடணும். அதுக்கு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. தமிழ் இதழ்களில் தமிழ், ஆண்டு, திங்கள், நாள் ஆகியவற்றை முதல் முதலாக குறித்தவர் பாரதியார். அப்போ இந்த இடத்துல ஒரு ஸ்பேஸ் விடணும். தமிழ் ஆண்டு இந்த இடத்துல ஒரு ஸ்பேஸ் விடணும். அதுக்கப்புறம் இது முதன் முதலாக இந்த ரெண்டு வார்த்தையை சேர்த்து எழுதணும். அதுதான் நமக்கு இங்க வந்து மென்ஷன் பண்ணி காமிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் இடை இணைக்க வேண்டியவை அந்த சிம்பலை பொறுத்து இடப்பக்கம் தள்ளவும். இந்த பக்கம் போயிருக்கா அப்போ இந்த பக்கம் தள்ளணும். இந்த பக்கம் வந்துருந்துச்சு அப்படின்னா இந்த பக்கம் தள்ளணும். அப்போ இடப்பக்கம் கொஞ்சம் வளைவாக இருந்துச்சுன்னா இடம் பக்கம் தள்ளணும். வலப்பக்கம் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா வலப்பக்கம் தள்ளவும். இதே இது இந்த மாதிரி சிம்பிள் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி சிம்பிள் கொடுத்தாங்கன்னா பத்தி பேராகிராஃபை சேர்த்து எழுதணும். தனித்தனி பேராகிராஃபாக எழுதாமல் சேர்த்து வந்து எழுதணும். இந்த மாதிரி சிம்பிள் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா ஒற்றை மேற்கோள் குறியீடிடணும். இந்த மாதிரி சிம்பிள் கொடுத்துருந்தாங்கன்னா இரட்டை மேற்கோள் குறியிடணும். இதுக்கான எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. கல்வியின் சிறப்பை கல்வி அழகே அழகு என நாலடியார் கூறுகிறது. அப்ப கல்வி அழகே அழகு இந்த ரெண்டு இந்த இடத்துலையும் இந்த இடத்துல என்ன செய்யணும், ஒற்றை மேற்கோள் குறியிடணும். நெக்ஸ்ட் எழுத்து வடிவம் அன்போல்டு, போல்டு, டிரான்ஸ்லேஷன், ஐசி. அதாவது அன்போல்டு அப்படின்னா என்ன அப்படின்னா நார்மலாக இருக்கக்கூடிய மாதிரியே எழுதணும், போல்டு பண்ணி எழுதக்கூடாது, நார்மலாகவே எழுதணும். நெக்ஸ்ட் போல்டுனா என்னது, கொஞ்சம் தடித்த எழுத்துல எழுதுறதான் போல்டு பண்ணுறது. டிரான்ஸ் டிஆர்எஸ் அப்படின்னா என்னன்னா ட்ரான் டிரான்ஸ்லேட் பண்ணுறது அல்லது வந்து என்னன்னா இடம் மாற்றுறது, டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது, அதுதான் கூடிய அர்த்தம். சொற்களையோ எழுத்துக்களையோ என்ன செய்யணும், இடம் வந்து மாற்றணும். ஐசி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா இருக்கக்கூடிய எழுத்தை சின்னதாக வந்து மாற்றணும். இது எல்லாமே ஒவ்வொரு குறியீடு. இப்போ எழுத்து வடிவம், இந்த எழுத்தை வந்து நான் போல்ட் ஆக்கணும் அப்படின்னா இதை அண்டர்லைன் பண்ணி பி அப்படின்னு சொல்லி நான் குறிச்சேன் அப்படின்னா போல்டு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதை தான் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான எடுத்துக்காட்டு சிலப்பதிகாரம், மணிமேகலை நமக்கு பிராக்கெட்டில் கொடுத்துருக்காங்க. இதை ரெண்டையும் என்ன செய்யணுமா, போல்டு பண்ணணுமா, போல்டு பண்ணி எழுத சொல்லியிருக்காங்க. ஆகிய இரண்டும் தமிழ் மொழியில் தோன்றிய இரட்டை காப்பியங்கள். எடுத்துக்காட்டு ரெண்டாவது, உள்ளத்துள்ளது கவிதை, இன்ப உருவெடுப்பது கவிதை. இதில் வந்து என்ன செஞ்சுருக்காங்கன்னா டிரான்ஸ்ஃபர் வந்து பண்ண சொல்லியிருக்காங்க. உள்ளத்துள்ளது கவிதை, இன்ப உருவெடுப்பது கவிதை. இந்த இடத்துல வந்து என்ன செய்யணும் அப்படின்னா முன்னாடி பின்னாடி இந்த வார்த்தைகளை வந்து மாற்றி எழுதணும். நெக்ஸ்ட் நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய குறியீடுகள் வந்து கொடுத்துருக்காங்க. எழுத்துக்குறை, அரைப்புள்ளி, முக்காற்புள்ளி, வரலாற்று குறி, மேற்படி குறி, இடைக்கோடு, வெட்டுக்கோடு, பிறைக்கோடு, இரட்டை பிறைக்கோடு, பகர அடைப்பு. அதான் நம்ம வந்து படிச்சிருப்போம்ல, semicolon, colon, colon dash, ditto mark, dash, bar, brackets, double brackets, large brackets, இதெல்லாம் எங்கெங்கெல்லாம் போடணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதையும் வந்து படிக்கணும். இவ்வளோதான் வந்து மெய்த்திருத்த குறியீடுகள். இதோட நமக்கு இந்த இலக்கணம் வந்து முடியுது. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து புக் பேக் கொஸ்டின் ஆன்சர்ஸ் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.